அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது லண்டன் பிபிசியின் உலக சேவையிலிருந்து முழங்கும் தமிழோசை. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குபவர் எல்.ஆர். ஜெகதீசன் குமார். இலங்கை Munneswaram ஆலயத்தின் புதிய ராஜகோபுரத்தின் கட்டுமான பணிகளுக்கு உள்ளூர் நிர்வாகம் உரிய அனுமதி தராமல் இழுத்தடிப்பதாக அந்த கோவில் நிர்வாகியும் பூசாரியுமான பத்மநாப குருக்கள் புகார் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவரிடம் கேட்டார் இலங்கை சென்றிருக்கும் சிவராமகிருஷ்ணன்.
தற்காலத்தைய நில வல்லுநர்கள், புவியியல் வல்லுநர்களது ஆலோசனைகளை பெற்று அவர்களோடு சாயில் டெஸ்ட், மண் பரிசோதனை செய்து நாம் ஆலயத்தினுடைய ராஜகோபுர பணிகளை அமைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டு வந்தோம். கோபுர வாசலுக்கு முன்னதாக மகா ராஜகோபுரத்தினை காரணாகம விதிப்படி அமைப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். எமது பிரதேசத்தின் மாதம்பை பிரதேச செயலகத்திலே மே மாதம் 10ஆம் தேதி ராஜகோபுரத்திற்கான அனுமதியினை கோரியிருந்தோம். நாம் அத்திவாரத்திற்குரிய பணிகள் மேற்கொண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி அத்திவாரத்தினை இட்டிருந்தோம். ஆனால் இன்று வரை இந்த Rajakopuram அமைப்பதற்கான அனுமதியினை சம்பந்தப்பட்ட தரப்பினர் பல பல காரணங்களை காரணம் சாட்டி எமக்கு அனுமதி தராது காலம் தாழ்த்துகின்றமை எமக்கு மனவருத்தம் அளிக்கின்ற விடயமாக அமைகிறது.
இப்போ நீங்கள் முறையாக Rajakopuram கட்டுவதற்கு அனுமதி கோரி அரச தரப்பில் மனு செய்திருக்கின்றீர்கள். ஆனால் அரச தரப்பிடமிருந்து அனுமதி கிடைக்கும் வரை காத்திருக்காமல் எதற்காக நீங்கள் அஸ்திவாரம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டீர்கள்?
நாம் பழமையான எமது கட்டிடத்தினை பாதுகாத்து புதிய Rajakopuram அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே புதிதாக சந்திரவட்டக்கல் ஒன்று தென்பட்டது. அது பௌத்த மத சாயல் உடையது என காரணம் சாட்டி தொல்லியல் நிறுவனம் மற்றும் ஏனைய நிறுவனத்தினர் எம்மீது சில அச்சுறுத்தல்களை வெளியிட்டனர். அவ்வாறான அச்சுறுத்தல்களுக்கு தக்க சான்றாக ஜூன் மாதம் 2ஆம் தேதி சனி பிரதோஷ பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எமது ஆலயத்தின் முன்பாக இருக்கின்ற ஸ்தல விருட்சத்துக்கும் மற்றும் ஏனைய பகுதிக்கும் அண்மித்த பௌத்த மத குருமாரும் மற்றும் தொல்லியல் நிறுவனம் சார்ந்த நிறுவனத்தினரும் எம்மோடு பேசுகின்ற சந்தர்ப்பத்திலே இது தொல்லியல் சார்ந்த பிரதேசம், இப்பிரதேசத்திற்கு முன் இருக்கும் அரச மரம் பௌத்த மதத்தினுடைய புனிதமான மரம், அவ்வாறாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நீங்கள் இங்கு Rajakopuram அமைப்பதற்கு எம்மால் அனுமதிக்க முடியாது, நாம் அத்திவாரம் இடுவதற்கு இடமளிக்க முடியாது என அச்சுறுத்தலை எமக்கு வெளியிட்டிருந்தன. இருந்தும் நாம் எவ்வாறு இறைவனிடம் அனுமதி கேட்டு நாளினை நிர்ணயம் செய்தோமோ அந்த நாளிலே நாம் அத்திவாரம் இட வேண்டும் என்கின்ற அவாவோடு நாம் அத்திவாரமிட்டோம். ஜூன் மாதம் 21ஆம் தேதி சிலாபம் பிரதேச செயலகத்தில் ஒன்று கூடல் நடைபெற்ற பொழுதும் அவர்கள் இதுவரை எமக்கு அனுமதியினை வழங்கவில்லை என்பது மிகவும் மனவேதனையாக உள்ளது. இந்த ராஜகோபுரத்தினுடைய அஸ்திவாரமிடப்பட்ட காலத்திற்கு பின்னதாக இப்பிரதேசத்தினுடைய அரச மரம் பௌத்தர்கள் தமக்குரியது என சொல்லுகின்ற கருத்துக்களும், அதேவேளை ஹெல உரிமையை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் மேதானந்த தேரர் இவ் ஆலயத்திற்கு வருகை தந்து இப்பிரதேசத்தினை பார்வையிட்ட பின் இந்த ஆலயம் பௌத்த ஆலயம் இருந்த பிரதேசமே என்கின்ற விடயங்கள் தொடர்பாக பத்திரிகைகளிலும் மற்றும் அறிக்கைகளிலும் நாளுக்கு நாள் பிரசாரங்களை செய்து வருகின்ற தன்மை காணப்படுகின்றது.
முறையான அனுமதி பெற்ற பிறகு நீங்கள் Rajakopuram கட்டும் பணியை தொடங்கலாமே.
அவ்வாறு சம்பிரதாயம் இந்து ஆலயங்களுக்கு மட்டும் இருக்கப்பட்டவர்களாக நாம் இருந்தாலும் பௌத்த தேவாலயங்களுக்கு அத்தகைய அனுமதி பெற்று அவர்கள் கட்டுவதற்குரிய ஆரம்பமான வேலைகளோ மற்றும் ஏனைய விடயங்களோ நடைபெறுவது வழக்கமாக இல்லை. நாம் சிறுபான்மையினர் என்கின்ற தன்மையினாலும் நாம் ஒடுக்கப்படுகின்றோமோ என்கின்ற அச்சுறுத்தல் எமக்கு மேலும் தலை தூக்குவதாக உள்ளது. நாம் 11 தள ராஜகோபுரத்திற்குரிய அனுமதி கோரியிருந்த பொழுதும் பிரதேசத்திற்கு 3 மாடிகளுக்கு மேல் அனுமதி கிடையாது என்கின்ற காரணத்தினை பிரதேச சபையினர் கூறியிருந்தனர். அதற்கு மேல் அமைப்பதாக இருந்தால் மாகாணத்து பொறியியலாளர் அனுமதி வேண்டும் என்கின்ற காரணத்தினையும் கூறியிருந்தனர். ஆனால் 11 தள ராஜகோபுரமாக இருந்தாலும் Rajakopuram என்பது மக்கள் வாழ்விடத்திற்குரியதோ அல்லது அலுவலகங்கள், கடைகள் மற்றும் வியாபார ஸ்தலங்களுக்குரிய மக்கள் நடமாடுவதற்குரிய எந்த பிரதேசமோ கிடையாது. இது கட்டுமான பணியோடு அமைகின்ற ஒரு கலை நுட்பமுடைய ஒரு கட்டடம். இந்த கலை நுட்பமுடைய சாஸ்திர விதியான இந்த கட்டடத்திற்கு திட்டமிட்டவாறே நமக்கு அனுமதியினை மறுக்கிறார்கள் என்பது மிகவும் மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு தன்மையாகவே வழங்குகின்றது.
Munneswaram ஆலய நிர்வாகியும் பூசாரியுமான பத்மநாப குருக்களின் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து உள்ளூர் அரசு அதிகாரிகள் மற்றும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளின் கருத்துக்களை பெற சிவராமகிருஷ்ணன் மேற்கொண்ட முயற்சிகள் இதுவரை பலனளிக்கவில்லை. அவர்களின் கருத்துக்கள் கிடைத்ததும் அவற்றை ஒலிபரப்புகிறோம். இலங்கையில் நடந்த T20 உலகக்கோப்பை பந்தயத்தின் போது ஆட்ட